மொத்தமாக முடங்கப் போகும் ஈரான், ட்ரம்ப் முதல் சிரியா உள்நாட்டு போர் வரை தலைவலியை ஏற்படுத்தப் போகும் ஏழு சவால்கள். காசா மீதான இஸ்ரேல் போர் நடவடிக்கை, அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றது, சிரியா உள்நாட்டு போரில் கிளர்ச்சியாளர்களின் வெற்றி உள்ளிட்டவற்றால் ஈரான் மொத்தமாக முடங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் மீண்டு வர ஈரான் ஏழு பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியுள்ளது. அது என்னென்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஈரான் மத்திய கிழக்கில் உள்ள முக்கிய நாடுகளில் ஒன்றாகும். இந்த நாட்டுக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கும் மோதல் போக்கு என்பது இருந்து வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நல்ல உறவு என்பது இல்லை. ஈரான் மீதான அமெரிக்கா பொருளாதார தடைகளையும் விதித்துள்ளது. இதனால் ஈரான் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டியும் வருகிறது. மேலும் ஈரான் எண்ணெய் வளமிக்க நாடு என்பதால் பிற நாடுகளுடன் வர்த்தகம் செய்து ஆட்சி நிர்வாகத்தை மேற்கொண்டும் வருகிறது. ஆனால் தற்பொழுது ஈரான் பெரும் சிக்கலையும் எதிர்கொண்டுள்ளது. அதாவது பாலஸ்தீனத்தின் காசாவில் இஸ்ரேல் போர் தொடுத்துள்ளது. இந்த போர் என்பது ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்புக்கு எதிரானது. ஹமாஸ் அமைப்பின் படை தளபதிகள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளனர். அதே போல லெபனானில் இயங்கும் ஹெல்புல்லா அமைப்பின் தலைவர் தளபதிகளையும் இஸ்ரேல் கொன்றுள்ளது. அது மட்டுமின்றி தற்பொழுது சிரியாவில் ஈரான் ஆதரவு பெற்ற அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சி கிளர்ச்சியாளர்களால் கவிழ்க்கப்பட்டுள்ளது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ளார். இது போன்ற காரணங்களால் ஈரான் தற்பொழுது ஏழு பெரிய சவால்களை சந்தித்துள்ளது. இதில் முதல் சவால் என்பது இஸ்ரேல் போரில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களும் ஹெல்புல்லா அமைப்பின் தலைவர்களும் கொல்லப்பட்டதுதான். அதே போல ஈரானுக்கு ஆதரவாக இருந்த சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்தும் கிளர்ச்சியாளர்களின் உள்நாட்டு போரால் தப்பியோடியுள்ளார். சிரியா வழியாகத்தான் ஹெல்புல்லா உள்ளிட்ட பிற நாடுகளில் இயங்கும் தனது அமைப்புகளுக்கு ஈரான் ஆயுதங்களை அனுப்பியது. இனி அதில் சிக்கல் ஏற்படும். அதோடு ஈரான் மத்திய கிழக்கில் ஆதிக்கம் செலுத்த உதவிய சிரியா, ஹமாஸ் மற்றும் ஹெல்புல்லா அமைப்புகள் தான் உதவியும் செய்தன. தற்பொழுது அதன் தலைவர்கள் இறந்துள்ளதோடு சிரியா அதிபர் தப்பியோடியுள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானின் செல்வாக்கு குறைய வாய்ப்புள்ளது. இரண்டாவது சவால் என்பது ஹமாஸ் ஹெல்புல்லா தலைவர்களை இஸ்ரேல் கொன்றுள்ளது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. அதேபோல் இஸ்ரேலும் ஈரான் வான் எல்லையில் நுழைந்து விமானப்படை விமானங்கள் மூலம் ஈரானை தாக்கியது. இதனால் ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் போக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவியாகவும் ஈரானுக்கு எதிரியாகவும் உள்ளது. மேலும் இஸ்ரேல் எல்லையில் செயல்பட்டு வந்த ஹமாஸ் ஹெல்புல்லா அமைப்புகளின் தலைவர்கள் வீழ்த்தப்பட்டுள்ளதால் இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுப்பதில் ஈரானுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது இரண்டாவது சவாலாகவும் மாறியுள்ளது. மூன்றாவது சவால் என்ன என்பது பார்த்தால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதுதான். இவர் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஈரானுக்கு எதிரான நிலைப்பாட்டு கொண்டவர். ஈரான் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய போது ஈரானின் முக்கிய விமான இராணுவ தளங்கள் மீதும் ஆயுத கிடங்குகள் மீதும் அணு ஆயுத ஆய்வு சார் இடங்களிலும் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இதனால் அவர் அமெரிக்க அதிபரான பிறகு ஈரானுக்கும் பெரும் தலைவலியாக இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது.
அடுத்து நான்காவதாக சவால் என்னவென்றால் ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் இருப்பதுதான். அதாவது உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. ரஷ்யாவுடன் ஈரானுக்கு நல்ல உறவு உள்ளது. இதனால் ஈரான் ரஷ்யாவுக்கு உதவி செய்தும் வருகிறது. உக்ரைன் மீது ஏவ ரஷ்யாவுக்கு ஏவுகணைகளை ஈரான் வழங்கி உள்ளது. அதே வேளையில் மறுபுறம் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு நிலைப்பாட்டிலும் உள்ளன. இதனால் ரஷ்யாவுக்கு உதவிய ஈரான் மீது ஐரோப்பிய நாடுகள் கோபம் கொண்டுள்ள அந்த நாட்டுக்கு எதிராக கிளம்பியுள்ளன. ஐந்தாவது சவால் என்னவென்று பார்த்தால் அது ஈரானின் பொருளாதார நிலையாகும். அதாவது ஈரான் தற்பொழுது பொருளாதார நெருக்கடி நிலையை சந்திக்க தொடங்கியுள்ளது. ஈரானின் பட்ஜெட் என்பது பற்றாக்குறையாக உள்ளது. அதே போல பென்ஷன் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்துவதிலும் நிதி பற்றாக்குறை என்பது உள்ளது. இதற்கிடையே தான் பிற நாடுகளில் ஈரானுக்கு எதிராக கிளம்பிய போது அதனை சமாளிப்பதில் ஈரானுக்கு பிரச்சனையும் எழலாம். ஆறாவது சவால் என்ன என்பது ஈரானின் வசிக்கும் மக்கள் தற்பொழுதைய அரசுக்கு எதிரான மனநிலையிலும் உள்ளனர். பொதுவாக ஈரான் அரசுக்கும் மக்கள் ஆதரவு அளிப்பார்கள். ஆனால் சமீப காலமாக ஈரான் அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டில் மக்கள் உள்ளனர். ஹிஜாப் விவகாரம், பிற நாடுகளுடனான மோதல் உள்ளிட்ட சில விஷயங்களால் ஈரான் ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தி அடைந்துள்ளனர். இது ஆறாவது பிரச்சனையாகும். ஏழாவது சவால் என்ன என்பது பார்த்தால் நாட்டின் உயர்மட்ட தலைவராக சுப்ரீம் லீடர் அலி காமோனி உள்ளார். இவர் தற்பொழுது உடல்நலக்குறைவால் அவ்வப்போது பாதிக்கப்பட்டு வருகிறார். இவருக்கு ஏதாவது நிகழும் பட்சத்தில் அடுத்த உயர்மட்ட தலைவர் யார் என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. இது என்பதில் ஈரானின் குழப்பம் நிலவி வருகிறது என்றும் இது ஏழாவது பிரச்சனையாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஏழு சவால்களும் ஈரானுக்கு தற்பொழுது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு நாட்டின் படைபலம், ஆயுத பலம், போதுமான அளவு நிதி மற்றும் மக்களுடைய ஆதரவு, பிற நாடுகளுடைய ஆதரவு என்பது கட்டாயம் வேண்டும். ஆனால் தற்போதைய சூழலில் இந்த விஷயங்களில் ஈரானின் நிலைமை கவலை கொள்ளும் வகையில் உள்ளது. இதனால் ஈரான் மொத்தமாக முடங்குகிறதா என்ற பெரிய கேள்வியும் தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.